வணக்கம் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB வந்திருக்க முக்கியமான செய்திகள். TET தேர்வு எழுதி முடித்த ஆசிரியர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி வர இருக்குது. ஸ்பெஷல் TET யாருக்கு நடக்கும், ஸ்பெஷல் டெஸ்ட்டு கேன்சல் பண்ண போகிறாங்களா, TET தேர்வில் அடுத்தடுத்து வந்திருக்க ஒரு மகிழ்ச்சியான செய்திகளை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நீங்கள் நம்முடைய சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் Subscribe and பெல்லை கிளிக் பண்ணிச்சுக்கோங்க. முதுகலை பட்டதாரி ஆசிரியரில் முடிவுகள் வந்து இன்னும் ஒரு சில தினங்களில் நமக்கு கிடைச்சிரும். அதே போல் TET தேர்வு எழுதிய ஆசிரியர்கள் 4.80 லட்சம் ஆசிரியர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தியை ஆசிரியர் தேர்வு வாரியம் வழங்க இருக்குங்க. ஸோ 4.80 லட்சம் ஆசிரியர் பெருமக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த TET தேர்வு எழுதி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ரிசல்ட்டு பேப்பர் 1 மற்றும் பேப்பர் 2 ஓகேங்களா. பேப்பர் 2ல் வந்து 3.80 லட்சம் பேர் இருக்காங்க ஓகேங்களா. ஸோ இப்போது சுச்சுவேஷன் பிரகாரம் தமிழக ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் TET தேர்வில் ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம் வந்து போயிட்டுருக்கு. ஸோ என்ன அப்படி ஒரு இம்பார்ட்டண்டான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TET தேர்வில் மற்ற மாநிலங்களில் கம்பேர் பண்ணுறப்ப 75 எடுத்தா பாஸ், அதுவே தமிழகத்தில் கம்பேர் பண்ணுறப்ப 82 எடுத்தால் தான் பாஸ். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா செய்திகள் வந்து நாளுக்கு நாள் மக்கள் மத்தியில் ஒரு பயத்தை ஏற்படுத்துது. TET தேர்வில் பாஸ் பண்ணாமலே போகிடுமா அப்படின்ற மாதிரி சில பயங்களை ஏற்படுத்துது. ஸோ இது எல்லாத்தையும் விட வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியர்கள் எல்லாமே TET தேர்வில் பாஸ் பண்ணியே ஆக வேண்டும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனுக்கு அவர்கள் அனைத்து ஆசிரியர்களுமே தள்ளப்பட்டிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா TET தேர்வு எழுதியே ஆகணும் அப்படின்ற மாதிரி எல்லா ஆசிரியர் பெருமக்களுமே இருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் நம்ம பார்க்குறப்ப இந்த TET paper 1 மற்றும் பேப்பர் 2ல் பாஸ் மதிப்பெண்கள் வந்து தமிழக அரசு 75ஆக குறைக்கணும் அப்படின்ட்டு பல தரப்பட்ட ஆசிரியர் சங்கங்கள் எல்லாமே கோரிக்கைகள் வைத்திருக்காங்க. ஸோ 75ஆக குறைச்சா மட்டும் போதும், ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்ற மாதிரி கோரிக்கைகளும் போயிட்டுருக்கு. ஸோ இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு செய்திகளை தான் நான் இப்போ உங்களுக்காக சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் இது எல்லாமே ரொம்ப ரொம்ப நாளுக்கு நாள் இம்பார்ட்டண்டாக தாங்க இருக்குது. ஸோ TET தகுதி தேர்வு எல்லாத்துக்குமே ஈஸி தான். கனிவான பேர் நிறைய பேர் எழுதுனதுனால ஸோ இவங்களுடைய ஒரு சில அறிவிப்புகள் எல்லாமே டெட்டுடைய ரிசல்ட்ஸ் எப்போ வரும், சிறப்பு TET ஜனவரியில் ஆரம்பிச்சிட்டாங்க, அதற்குண்டான அப்டேட்டையும் கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஆளுக்காள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக போயிட்டுருக்குங்க. ஸோ 19 அன்னைக்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சில முக்கியமான தகவல்கள் எல்லாமே வெளியிட்டிருக்காங்க. என்ன அப்படி ஒரு இணையதளம் வாயிலாக ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுடைய TET எக்ஸாமுடைய அதிரடியான ஒரு முக்கியமான அறிவிப்பை நம்ம பெற்றிருக்கலாம். ஸோ இது எல்லாமே எங்கே வெளியாகுது அப்படின்றது தான். ஸோ இத்தேர்வுக்கு விண்ணப்பிக்க ஆசிரியர்கள் 1/9/2020 முன்னர் ஆசிரியர் நியமனம் செய்யப்பட்டிருக்க வேண்டும். இத்தேர்வினை விண்ணப்பம் சார்ந்த விவரங்களுக்கு அறிக்கையில் தெளிவிடப்பட்டது. மேலும் தேர்வுக்கு தகுதி வாய்ந்த இணையதளம் மூலமாக 20/11லேருந்து 20/12/2025 வரை கால அவகாசம் கொடுத்துருக்காங்க. ஸோ தற்சமயம் வந்து பார்த்திங்கன்னா அந்த தனியார் பள்ளிகளில் பணிபுரிந்து வரும் ஆசிரியர்களுக்கான தாள் ஒன்று மட்டும் தாள் நடத்துவதற்கான அறிக்கை இதையும் நமக்கு அப்டேட் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ அடுத்தடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியர் சங்கங்கள் மற்றும் பத்திரிகை செய்திகளில் நாளுக்கு நாள் வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் இந்த மாதிரி செய்திகள் எல்லாமே வந்துட்டு தாங்க இருக்குது. ஸோ எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி TET தேர்வில் ஒரு முக்கியமான அறிவிப்பு, கண்டிப்பாக 75 எடுத்தால் பாஸ் என்ற அறிவிப்பை கொடுக்க போகிறாங்க. அதே போல் தமிழகத்தில் இன்னொரு விஷயம் நடக்க இருக்குது. தேர்தல் வாக்குறுதிகளில் 2013 TETல பாஸ் பண்ணவங்களுக்கு உண்டான போஸ்டிங்கை போடலாம் அப்படின்ற மாதிரி யோசனைகள் போயிட்டுருக்கு. ஸோ கண்டிப்பாக 2013 TET pass பண்ணவங்களுக்கு உண்டான போஸ்டிங்ஸ் எல்லாமே அனௌன்ஸ்மெண்ட் எல்லாமே ரெடியாக இருக்குது, வர இருக்குது மக்களே. அதே மாதிரி பகுதி நேர ஆசிரியர்களையும் பணி நிரந்தரமாக பண்ணலாம் அப்படின்ற மாதிரி யோசனைகளும் தமிழகத்தில் போயிட்டு தான் இருக்குது. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு சில தினங்களில் அப்டேட் பண்ணிவிடுவாங்க அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you. வணக்கம் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRBயில் வந்திருக்க முக்கியமான செய்திகள். TET தேர்வு எழுதி முடித்த ஆசிரியர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி வர இருக்குது. ஸ்பெஷல் TET யாருக்கு நடக்கும், ஸ்பெஷல் டெஸ்ட்டு கேன்சல் பண்ண போகிறாங்களா, TET தேர்வில் அடுத்தடுத்து வந்திருக்க ஒரு மகிழ்ச்சியான செய்திகளை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நீங்கள் நம்முடைய சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் Subscribe and பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. முதுகலை பட்டதாரி ஆசிரியரில் முடிவுகள் வந்து இன்னும் ஒரு சில தினங்களில் நமக்கு கிடைச்சிரும். அதே போல் TET தேர்வு எழுதிய ஆசிரியர்கள் 4.80 லட்சம் ஆசிரியர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தியை ஆசிரியர் தேர்வு வாரியம் வழங்க இருக்குங்க. ஸோ 4.80 லட்சம் ஆசிரியர் பெருமக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த TET தேர்வு எழுதி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ரிசல்ட்டு பேப்பர் 1 மற்றும் பேப்பர் 2 ஓகேங்களா. பேப்பர் 2ல் வந்து 3.80 லட்சம் பேர் இருக்காங்க ஓகேங்களா. ஸோ இப்போது சுச்சுவேஷன் பிரகாரம் தமிழக ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் TET தேர்வில் ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம் வந்து போயிட்டுருக்கு. ஸோ என்ன அப்படி ஒரு இம்பார்ட்டண்டான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TET தேர்வில் மற்ற மாநிலங்களில் கம்பேர் பண்ணுறப்ப 75 எடுத்தா பாஸ், அதுவே தமிழகத்தில் கம்பேர் பண்ணுறப்ப 82 எடுத்தால் தான் பாஸ். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா செய்திகள் வந்து நாளுக்கு நாள் மக்கள் மத்தியில் ஒரு பயத்தை ஏற்படுத்துது. TET தேர்வில் பாஸ் பண்ணாமலே போகிடுமா அப்படின்ற மாதிரி சில பயங்களை ஏற்படுத்துது. ஸோ இது எல்லாத்தையும் விட வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியர்கள் எல்லாமே TET தேர்வில் பாஸ் பண்ணியே ஆக வேண்டும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனுக்கு அவர்கள் அனைத்து ஆசிரியர்களுமே தள்ளப்பட்டிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா TET தேர்வு எழுதியே ஆகணும் அப்படின்ற மாதிரி எல்லா ஆசிரியர் பெருமக்களுமே இருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் நம்ம பார்க்குறப்ப இந்த TET paper 1 மற்றும் பேப்பர் 2ல் பாஸ் மதிப்பெண்கள் வந்து தமிழக அரசு 75ஆக குறைக்கணும் அப்படின்ட்டு பல தரப்பட்ட ஆசிரியர் சங்கங்கள் எல்லாமே கோரிக்கைகள் வைத்திருக்காங்க. ஸோ 75ஆக குறைச்சா மட்டும் போதும், ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்ற மாதிரி கோரிக்கைகளும் போயிட்டுருக்கு. ஸோ இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு செய்திகளை தான் நான் இப்போ உங்களுக்காக சொல்லிகிட்ருக்கேன். ஏன்னா ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் இது எல்லாமே ரொம்ப ரொம்ப நாளுக்கு நாள் இம்பார்ட்டண்டாக தாங்க இருக்குது. ஸோ TET தகுதி தேர்வு எல்லாத்துக்குமே ஈஸி தான். கனிவான பேர் நிறைய பேர் எழுதுனதுனால ஸோ இவங்களுடைய ஒரு சில அறிவிப்புகள் எல்லாமே டெட்டுடைய ரிசல்ட்ஸ் எப்போ வரும், சிறப்பு டெட்டு ஜனவரியில் ஆரம்பிச்சிட்டாங்க, அதற்குண்டான அப்டேட்டையும் கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஆளுக்காள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக போயிட்டுருக்குங்க. ஸோ 19 அன்னைக்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சில முக்கியமான தகவல்கள் எல்லாமே வெளியிட்டிருக்காங்க. என்ன அப்படி ஒரு இணையதளம் வாயிலாக ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுடைய TET எக்ஸாமுடைய அதிரடியான ஒரு முக்கியமான அறிவிப்பை நம்ம பெற்றிருக்கலாம். ஸோ இது எல்லாமே எங்கே வெளியாகுது அப்படின்றது தான். ஸோ இத்தேர்வுக்கு விண்ணப்பிக்க ஆசிரியர்கள் 1/9/2020 முன்னர் ஆசிரியர் நியமனம் செய்யப்பட்டிருக்க வேண்டும். இத்தேர்வினை விண்ணப்பம் சார்ந்த விவரங்களுக்கு அறிக்கையில் தெளிவிடப்பட்டது. மேலும் தேர்வுக்கு தகுதி வாய்ந்த இணையதளம் மூலமாக 20/11 20/12/2025 வரை கால அவகாசம் கொடுத்துருக்காங்க. ஸோ தற்சமயம் வந்து பார்த்திங்கன்னா அந்த தனியார் பள்ளிகளில் பணிபுரிந்து வரும் ஆசிரியர்களுக்கான தாள் ஒன்று மட்டும் தாள் நடத்துவதற்கான அறிக்கை இதையும் நமக்கு அப்டேட் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ அடுத்தடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியர் சங்கங்கள் மற்றும் பத்திரிகை செய்திகளில் நாளுக்கு நாள் வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் இந்த மாதிரி செய்திகள் எல்லாமே வந்துட்டு தாங்க இருக்குது. ஸோ எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி TET தேர்வில் ஒரு முக்கியமான அறிவிப்பு, கண்டிப்பாக 75 எடுத்தால் பாஸ் என்ற அறிவிப்பை கொடுக்க போகிறாங்க. அதே போல் தமிழகத்தில் இன்னொரு விஷயம் நடக்க இருக்குது. தேர்தல் வாக்குறுதிகளில் 2013 TETல பாஸ் பண்ணவங்களுக்கு உண்டான போஸ்டிங்கை போடலாம் அப்படின்ற மாதிரி யோசனைகள் போயிட்டுருக்கு. ஸோ கண்டிப்பாக 2013 TET pass பண்ணவங்களுக்கு உண்டான போஸ்டிங்ஸ் எல்லாமே அனௌன்ஸ்மெண்ட் எல்லாமே ரெடியாக இருக்குது, வர இருக்குது மக்களே. அதே மாதிரி பகுதி நேர ஆசிரியர்களையும் பணி நிரந்தரமாக பண்ணலாம் அப்படின்ற மாதிரி யோசனைகளும் தமிழகத்தில் போயிட்டு தான் இருக்குது. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு சில தினங்களில் அப்டேட் பண்ணிவிடுவாங்க அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.